அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். Kadhaippoma With Mani. நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வரவங்க இருந்தீங்கன்னாக்கா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்படியே நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோக்கு ஒரு ஒரு லைக் கொடுங்க, அது எங்களை மேலும் சப்போர்ட் பண்ணும். வாங்க இன்றைய பதிவுக்குள் போகலாம். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிக இளம் விதவைகள் இருக்காங்க அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா கனிமொழி அக்கா. அந்த வீடியோவை இது உங்களுக்காண்டி.
விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள், ஏன்னா இங்க குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது.
இந்த வீடியோ எப்போ எடுக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி, அதாவது திமுக அரசு எதிர்கட்சியா இருக்கும்போது கனிமொழி அக்கா சொன்ன குற்றச்சாட்டு இது. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்க டெய்லி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு குடிமகன் அதிகரிச்சுக்கிட்டே இருக்காங்கன்றாங்க. குடிமக்கள் போது இங்க பீப்புள் கவுண்ட் நினைச்சிடாதீங்க, குடிகார மக்களை தான் அக்கா சொல்லியிருக்காங்க. அதனால இங்க இளம் விதவைகள் அதிகமாக வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக அரசு வெற்றி பெறுகிறது, அவங்களோட தலைமையிலான ஆட்சி அமைக்கப்படுகிறது தமிழகத்துல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இப்ப நம்ம இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு, கிட்டத்தட்ட நாலே முக்கால் வருடம் திமுக அரசால் ஆளப்பட்டது இந்த தமிழ்நாட்டை. இந்த நாலே முக்கால் வருஷத்துல எத்தனை ஒயின் ஷாப் மூடி இருக்காங்க, எத்தனை பார் மூடி இருக்காங்க, இதற்கான விளக்கத்தை கனிமொழி அக்காவால கொடுக்க முடியுமா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தீபாவளி பண்டிகை முடிஞ்சது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா தமிழகத்தில் ஒயின் ஷாப்ல மட்டும் தீபாவளி பண்டிகையை ஒட்டி எழுநூத்தி எண்பது கோடி விற்பனையானது. நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். கோவையில ஒரு மூணு குடிகார நாய்கள், அதாவது மது போதைக்கு மது பழக்கத்துக்கு அதிகம் அதிகமான அந்த போதை நாய்கள் ஒரு இளம் பெண்ணை என்ன பண்ணாங்கன்றதை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். இதற்கு கனிமொழி அக்காவால பதில் சொல்ல முடியுமா? உங்க தலைவரை பார்த்து நீங்க கேள்வி கேட்க முடியுமா? இளம் விதவைகள் அதிகமாகிட்டு இருக்காங்களே தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு உங்களால கேள்வி கேட்கிற திராணி இருக்கா அப்படின்ற மாதிரி நமக்குள்ள கேள்வி எழும்புகுதா இல்லையா? இந்த விடியா திமுக அரசுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து மாற்றத்தை கொண்டு வருவோம். இந்த விடியா திமுக அரசுக்கு பாய் பாய் அப்படின்னு சொல்ற காலம் மிக நிறைய விரைவில் வந்துவிடும். ஸோ இந்த மாதிரி அரசியல் அப்டேட்ஸ் வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னாக்கா மறக்காம நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்மளுடைய இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.